வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நீண்ட காலத்துக்கு பிறகு காஷ்மீரில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் தீவிரவாதிகளால் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நாங்கள் ரொம்ப கவலை கொள்கிறோம், வருந்துறோம். இந்த சம்பவங்கள் வந்து ரொம்ப கடுமையாக கண்டனத்துக்குரியது. இன்னும் தீவிரவாதிகள் அட்டுழியம் இன்னும் ஒழியலை. இங்கே இன்னும் நீர் பூத்த நெருப்போல இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக மேலும் மேலும் பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, சுற்றுலா பயணிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, ராணுவ வீரர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. பல தினம் தினம் தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க இந்த மாதிரியான பெரும் சம்பவங்களில் ஈடுபட்டு அவங்களுடைய இயக்கத்தினுடைய பெருமையை நிலைநிறுத்துறதுக்காக, எங்களுடைய தன்மை, எங்களுடைய பெருமை, எங்களுடைய இயக்கத்தினுடைய வல்லமை எல்லாம் நிலைநிறுத்துறதுக்காக இந்த மாதிரியான குண்டுவெடிப்பு, ராணுவ வீரர்களை சுடுறது, பொதுமக்களை சுடுறது, இந்த மாதிரி வேலையில இறங்கியிருக்காங்க. உங்களுடைய என்ன, இன்னும் எத்தனை பேர் நீங்க எந்த சம்பவம் வேணா நீங்க நடத்தலாம். ஆனா தீவிரவாதியோட என்ன இந்தியாவில் ஒருபோதும் பலிக்காது. அதை பார்த்துங்க. சிம்மிரி தீவிரவாதிகள் என்னாச்சு? ஒடுக்கியாச்சு, ஆளே கிடையாது. அல்கொய்தா தீவிரவாதி ஆளே ஒடுக்கியாச்சு. இந்த காஷ்மீர்ல மட்டும் கொஞ்சம் ஒரு பகுதியில் வச்சுக்கிட்டு நீங்க ஜனங்களுடைய ஆதரவு, அங்கே உள்ள ஜனங்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட நீங்க ஆதரவு பெற்றுக்கிட்டு நீங்க தீவிரவாதம் அப்பப்ப நடத்துறீங்க. ஆனா இது நீடிக்காது. பெரும்பாலும் இப்ப நிப்பாட்டிட்டாங்க, பெரும்பாலும் ஒழிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் நடவடிக்கையால பெரும்பாலும் ஒழிஞ்சிருச்சு. ஆனா இன்னமும் அப்பைக்கப்ப எங்கனையா ஒரு இடத்துல நாங்க இருக்கோம், நாங்க உங்களை விட மாட்டோம், நாங்க நினைச்சதை சாதிப்போம் அப்படிங்கிறதுக்காக சுற்றுலா பயணிகளுக்கு மேல சண்டை போடுறது, அதாவது துப்பாக்கியை சுடுறது, அணு உண்டை விஷயம், இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு கூட உங்க பேர் என்ன, ஊர் என்ன, மாநிலம் என்ன அப்படின்னு கேட்டுத்தேன் சுற்றுக்கதா சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். பேர்னா என்ன பண்ண போற நீ? பேர்னா என்ன பண்ண போற? அந்த மாநிலத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ? ஏன் பேரை கேட்டு நீ என்ன பண்ண போற? ஒரு தீவிரவாதி என்ன பண்ண போற பேரை கேட்டப்ப பேரு, ஊரு, மாநிலம், நாடு எல்லாத்தையும் கேட்டு நீ சுட்டு அது அந்த அந்த பிரச்சனை உங்களை கொண்டா எவ்வளவு தொலைக்கு வீரியமா போகும் அப்படிங்கிற ஒரு அனுமானம் பண்றீங்களா நீங்க? தீவிரவாதி பூரா என்னன்னு சொல்லுப்பா. உன்னுடைய நோக்கம் தான் என்னப்பா? உன்னோட நோக்கம் இங்க நடக்குமா? ஏய், உன்னுடைய நோக்கம் தீவிரவாதி நோக்கம், ஹிஸ்புல்லா தீவிரவாத துணை அமைப்பு தான் இந்த தீவிரவாதத்துல இறங்கி இருக்கதா சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம், ரொம்ப கண்டிப்பான விஷயம். இதெல்லாம் நம்ம ஏத்துக்கவே முடியாது. கொலையே நடுக்குது நம்மளை கேட்டாவே. இதெல்லாம் என்ன வேலை பார்க்குறீங்க? என்னப்பா வேலை பார்க்குறீங்க? உனக்கு தைரியம் இருந்தா நேருக்கு நேரம் வந்து மோதி, அரசாங்கத்தோட நேருக்கு நேரம் வந்து மோது. தைரியமான ஆம்பளை, என்ன தீவிரவாதியா இருந்தாலும் பாத்துக்குவோம். நாங்க இவங்களை பாக்குறதுக்கு இந்திய சர்க்கார்ட்ட எங்களுக்கு வல்லமை நிறைய இருக்கு. அப்படியும் நேரம் மோதுறிய, மறைமுக மோதுறிய, திறந்தன மோது வா பார்ப்போம், நீ ஏன் நாங்களான்னு பாத்துக்குவோம். திறந்தன வா, சண்டைக்கு வா. அதையும் வர மாட்டேங்கிற. எங்கேயா பொதுமக்கள்கிட்ட சில பேர்ட்ட தீவிரவாத சிந்தனை உண்ட மக்கள்கிட்ட அடைக்கலம் போட்டுக்கிட்டு நீ என்னைக்கா ஒரு ஆள்கிட்ட வந்து பொதுமக்களை சுற்றுலா பயணிகளை போய்கிட்டு அங்கே சுடவும். ஏன்னா அவ்வளவு வரைக்கும் கோபமா இருக்காங்களாம், அவ்வளவு வரைக்கும் கோபமா, அவ்வளவு வரைக்கும் ஆத்திரமா இருக்காங்க. இங்க ஏன் வர்றாங்க? ஏன் இங்க வந்தா என்ன? வந்தா என்னப்பா, இந்தியா தானப்பா, இந்தியா தானே தீவிரவாதிகளுடைய கொட்டத்தை அடக்குறாப்புல வந்துடும் பாத்துக்கோங்க. ரொம்ப குறைஞ்சு போச்சு. பஞ்சாப்ல என்னாச்சு? பஞ்சாப்ல இதை விட உங்களை தாண்டி தீவிரவாதம் நடந்துச்சு இங்க ஒரு சமயம் தெரியுமா? 80, 85 அப்ப இருந்து நடவடிக்கை அது ஒளிஞ்சு போச்சு. இப்ப யாரு வேணா போகலாம் வரலாம், அப்படி ஆகி போச்சு. இப்ப நீங்க கிளம்பிருக்கீங்க, உங்கள்கிட்டயுமே 90, 70% தீவிரவாதத்தை ஒழிச்சாச்சு. இன்னும் குறிப்பிட்ட தீவிரவாதம் மட்டும்தான் உங்கள்கிட்ட உயிரோடு இருக்கு. அந்த தீவிரவாதத்தையும் கூடிய விரைவா ஒழிச்சிருவாங்க, அதை பாத்துக்க. இதுதான் எங்களுக்கு ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்கு, ரொம்ப ஆத்திரமா இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் ஈடுபட்டவங்களை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கத்தை இறங்கி அடிக்கணும். இறங்கி அடிக்க என்ன நடந்தாலும் சரிதான் பார்க்கணும். பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த அமைப்புக்கு பின்னாடி யார் யார் ஆயுத சப்பலை கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். அவங்களுக்கு யார் யார் பணம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கணும். யார் யார் அவங்கள்ட்ட அவங்க தஞ்சம் அடைஞ்சவங்க யார் யார், இவ்வளவு நாள் அவங்க எங்கே இருந்தேன், எல்லாத்தையும் பிடிக்கணும். அப்படி எல்லாத்தையும் பிடிச்சா மட்டும்தான் இது பிரச்சனை இனிமேல் நடக்காது. பாவம், ஒரு பெரிய தொழிலதிபராக கர்நாடக தேசம் தொழிலதிபராக இறந்து போனான், சுட்டு பெண்கள் செத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இறந்துகிட்டே இருந்தாங்கன்னா உங்களுடைய நோக்கம் இங்கே நிறைவேறாது. இந்தியாவில் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. இது சாதாரண பூமி கிடையாது, சாதாரண நாடு கிடையாது. இங்க வேற எந்த நாட்டுல வேணாலும் இது நடந்துகிட்டே இருக்கலாம். இங்கெல்லாம் கூட்டத்தை ஒடுக்கே விடுவாங்க. இங்க முடியாது. இங்க மாதிரி தீவிரவாதத்தை ஒழிக்கக்கூடிய நாடு இந்தியாவுல இங்க உலகத்துல எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. தீவிரவாதத்தை ஒழிக்கக்கூடிய நாடு எங்கேயுமே இந்த மாதிரி நடவடிக்கை இல்லைங்கிறாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல வந்துட்டு நீங்க உங்களுடைய வேலைமானத்தை நீ காட்டி நடக்குமா அதெல்லாம்? பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம். உங்களுடைய ஆட்டம் எவ்வளவு எவ்வளவு நாளைக்கு நீங்க ஆடுறீங்கன்னு பார்ப்போம். நடக்கத்தானே போகுது. திருப்பி தாக்குதல் நடத்த போகுது. இந்திய ராணுவம் உங்க கூடாரம் மேல தாக்குதல் நடத்த போகுது. நீங்க ஒரு ஆள் உயிரோட இருக்க முடியாது பாத்துக்க. 40 பேரை கொண்டதுக்கு உங்க கூடாரத்துல எத்தனை பேரை காலி பண்றாமா இல்லையான்னு பாருங்க. இதெல்லாம் என்ன வேலை? மிலிட்டரிக்காரனை கொல்றது, டூர் வர்றவனை கொல்றது, எல்லாரும் இறங்கி புரிஞ்சு எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு விடுவோம் பாத்துக்கங்க. இங்க இருந்து பொதுமக்களே கிளம்பிடுவோம். தீவிரவாதத்தை அடிச்சு நொறுக்கி விடுவோம். நாங்களா நாங்க செத்தா செத்துட்டு போறோம், நீ எங்களை சுட்டா சுடு, பாத்துக்குறோம் பாத்துக்கிறோம்யா. ராணுவம் எங்களுக்கு தேவையில்லையா இனிமே? நாங்க இறங்கியே உங்களை அடிச்சு கொண்டு விடுவோம் பாத்துக்க. என்னது எப்ப பார்த்தாலும் குண்டை வைக்கிறது, எப்ப பார்த்தாலும் வெடி குண்டு வைக்கிறது. இதை ஆப்கானிஸ்தானா? என்ன நினைச்சுக்கிட்டு தெரியா நீங்க இங்க வந்துகிட்டு? இங்க வந்து என்ன ஆட்டம் காட்டுறீங்க நீங்க எல்லா பேரும்?